புலம்பெயர்ந்தவர்களும் சட்டவிரோத குடியேறிகளும் அவங்களுடைய தாய்நாட்டுக்கு இனிமே வந்து நாடு கடத்தப்பட மாட்டாங்க, வேற எந்த நாடுகளுக்கு வேணாலும் அவங்க நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு அதிரடியான உத்தரவு தான் உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ட்ரம்ப்புக்கு ஆதரவாக இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இத உத்தரவுக்கு பின்னாடி என்ன இருக்கு, எதனால இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா புலம்பெயர்ந்தவர்களும் சட்டவிரோத குடியேறிகளும் குடியேறவங்களுக்குமே வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வச்சிருந்தாங்க. இதுல குறிப்பா புலம்பெயர்ந்தவர்களுக்கும் சட்டவிரோத குடியேறிகளுக்கும் ஒரு சின்ன தப்புனாலும் அவங்களை உடனடியா நாடு கடத்தப்படுறது, அவங்க எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் அவங்க கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா நாடு கடத்தப்படுறதுன்னு அதிரடியான விஷயங்கள்ல இறங்கி இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல தான் வந்து இப்போ என்ன ஆகிருக்குன்னா, புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கட்டும் இல்ல சட்டவிரோத குடியேறிகளா இருக்கட்டும், இவங்கள நாடு கடத்துறது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய சொந்த தாய்நாடு இல்லாம வேற எந்த நாடுகளுக்கு வேணாலும் trump அரசாங்கம் நாடு கடத்தலாம் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு ஆதரவாக தான் இப்போ உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சோ trump எடுத்துட்டு வந்த ஒரு மேல்முறையீட்டுக்கு ஆதரவாக இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மியான்மர், வியட்நாம், கியூபாவிலிருந்து புலம்பெயர்ந்த எட்டு புலம்பெயர்ந்தோரை தெற்கு சூடானுக்கு நாடு கடத்துறதா ஒரு விஷயம் நடந்தது. சோ விமானம் மூலியமா தெற்கு சூடானுக்கு நாடு கடத்தும் போது திடீர்னு ஒரு கூட்டாட்சி நீதிமன்றம் வந்து அதை தடுத்து நிறுத்தி இருந்தாங்க. அந்த ஒரு வழக்குக்கு எதிராக வந்து இந்த ஒரு தீர்ப்பும் வழங்கப்பட்டது. என்ன அப்படின்னா, அவங்கள வந்து வேற நாடுகளுக்கு வந்து ஆஹ் அனுப்பக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. சோ அதனால அந்த விமானம் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நீதிமன்றம், கூட்டாட்சி நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கட்டும் இல்ல சட்டவிரோத குடியேறிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்க எந்த நாட்டுக்கு அனுப்பப்படுறோம் அப்படின்றத எழுத்துப்பூர்வமா அவங்க தெரிஞ்சுக்கணும், அந்த வழிவகையை நீங்க செஞ்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த நாடு கடத்தப்படக்கூடிய நாடுகளுக்குள்ள அங்க போனா நம்ம வந்து நிறைய சிக்கல்களை அனுபவிப்போம், நிறைய சித்திரவதைகளை அனுபவிப்போம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க போராடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து இந்த நீதிமன்றமும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதை வந்து உள்நாட்டு பாதுகாப்புத்துறை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியும் அந்த நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. சோ இந்த ஒரு முடிவு அப்படின்றது முழுக்க முழுக்க trump அரசாங்கத்துக்கு எதிராகவும் இருந்தது. ஏன் அப்படின்னா, trump அரசாங்கம் தான் ஆஹ் நாடு கடத்தணும் அப்படின்றதுக்காக எந்த நாடுகள் வேணாலும் வந்து அனுப்பிட்டு இருந்தாரு. சோ இது வந்து முழுக்க முழுக்க அவருடைய இதுக்கு வந்து எதிராக இருக்குது அப்படின்றதும், மேலும் இதனால புலம்பெயர்ந்தவர்களும் சட்டவிரோத குடியேற்றிகளை வந்து வெளியே அனுப்ப முடியாதா அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடும் செஞ்சிருந்தாரு. சோ இந்த மேல்முறையீட்டுக்கு தான் இப்போ உச்சநீதிமன்றம் அதிரடியா இந்த மாதிரி நீங்க மூணாவது நாடுகளுக்கு வந்து நாடு கடத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. சோ அந்தந்த புலம்பெயர்ந்தவர்கள் அவங்க தாய் நாடுகளுக்கு இல்லாம வேற எந்த நாடுகளுக்கு வேணாலும் அவங்க நாடு கடத்தப்படலாம் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு ஆதரவு கொடுக்கிற விதமா தான் இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது வெளிவந்திருக்கு. இது புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவங்க இன்னும் என்ன பண்ண போறாங்க, நம்ம எங்க போக போறோம், அங்க நமக்கு என்ன மாதிரியான சித்திரவதைகள் இருக்க போகுது அப்படின்னு இன்னும் பெரிய அச்சத்துல இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் டெரிசியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடனடியா நாடு கடத்துறதுக்கான விமானங்கள் எல்லாத்தையுமே தயார் நிலையில வச்சுக்கோங்க அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூன்றாம் நாடுகளுக்கான நாடு கடத்தல் அப்படின்றது எப்ப வேணாலும் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீதிமன்றம் அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு அப்படின்றது அமெரிக்கர்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அடுத்த கட்ட வெற்றியா வந்து நமக்கு இருக்கு அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ முழுக்க முழுக்க வந்து சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களால அமெரிக்காவுக்கு ஏற்படக்கூடிய, அமெரிக்க மக்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பாதுகாப்பு இன்மை காரணமாக இந்த ஒரு முடிவு எடுக்கப்படுது. சோ இதனால நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி அமெரிக்க மக்களை பாதுகாக்கிறதுக்கான கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு ஆஹ் செய்தி தொடர்பாளர் இவங்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் பார்க்கப்படுது. சோ அவரு நிறைய விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு வர்றாரு, புதிய சட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர்றாரு, போர்க்கால சட்டங்கள் எல்லாத்தையுமே இந்த சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. சோ இது தொடர்ந்து அடுத்தடுத்த கேஸ் வந்து நீதிமன்றங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. அது வந்து உச்ச நீதிமன்றம் போகுது. அங்க வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவாக நிறைய கேஸ் வந்து இதாகிருக்கு. நிறைய இது ட்ரம்ப்புக்கு ஒரு நிறுத்தி வைக்கிற விதமாகவும் வந்திருந்தது. சோ இந்த நிலையில தான் ட்ரம்ப்புக்கு ஆதரவா உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்திலையும் வந்து தீர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுலயும் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கிடைச்சிருக்கு. சோ இதுல அதிகம் பாதிக்கப்படக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள், சட்டவிரோத குடியேறிகள் எல்லாரும் ஒரு மிகப்பெரிய அச்சத்திலேயே இருக்காங்க.